பணத்தை விட கல்வி பெருசா? நிச்சயமா. எப்படி? வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டா. அதான்டா கல்வியோட சிறப்புண்டான். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். ஒரு ஜெனரேஷன்ல படிச்சுட்டு பெரிய ஆளா வரும், நிறைய பணம் சம்பாரிச்சிடும், புள்ள படிக்காது, நெறி காணாமல் நின்றபடி விழும்ட்டான். ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள ஒழுங்கா படிப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பு நண்பர்களே, அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. அதற்காகத்தான் படிக்க வேண்டும். சரி, படிக்கலைன்னா என்ன ஆகும்? கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். கல்வி இல்லாததால் வேலை இழந்தோம், வேலை இல்லாததால் சொத்தை இழந்தோம், சொத்து இல்லாததால் சூத்திரர்களானோம். அதுதான் உண்மை. அப்ப படி. சரி, படிச்சுட்டு வேலை இல்லாம ரோட்ல நிக்கிறானே, நீங்க படி படின்னு சொல்றீங்களே. ஹூஸ்டன்ல ஒரு ஐஐடியில படிச்ச ஒருத்தர் வீட்டுல நான் தங்கியிருக்கேன். அவர் இந்தியால இருந்து போனவர். இங்க வந்து யூஜி முடிச்சுட்டு அங்க போய் பிஜி முடிச்சு பிஹெச்டி பண்ணவர். அவர் வீட்டை பார்த்துட்டு நான் கேட்டேன், என்ன அது எஸ்பி பங்களா கலெக்டர் பங்களா மாதிரி இருக்கு, அமெரிக்காவில் இவ்வளோ பெரிய பங்களாவாக இருக்கு, இது மாதிரி இருக்கு வீடு, இது உங்களுடைய சொந்த வீடா அரசாங்கத்தில் அல்லது கம்பெனியில் கொடுத்ததான்னு கேட்டேன். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சொந்த வீடு சார்னார். இது என்ன விலை இருக்கும்னு கேட்டேன். டாலரில் சொல்லட்டுமா பணத்தில் சொல்லட்டுமா சார்? பணத்தில் சொல்லி அப்போ தான் எனக்கு புரியும். இது ஒரு பன்னெண்டு கோடி சார்னாரு. இந்த கார் அப்படின்னா இது பிஎம்டபிள்யூவில் புதுசாக வந்திருக்கிறது சார், ஹை எண்டு சார், இது ரெண்டரை கோடி சார் இங்கே அப்படின்னு. நண்பர்களே, நான் அவர்கிட்ட கேட்டேன், பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு சார் சொன்னார், பிகாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து வேலை இல்லாமல் வந்து கடையில் வேலை பார்க்குறான்ட்டு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு செக்ரட்டேரியட்டில் ஸ்வீப்பர் வேலை வேணும்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். நூற்றி பதினஞ்சு பேர் அப்ளிகேஷன் போடுறான், பதினேழு பேர் என்ஜினியர். நான் கேட்டேன், அவனும் என்ஜினியர் நீனும் என்ஜினியர், ஏன் ஏன் அந்த வித்தியாசம்னு கேட்டேன். சொன்னான் பாருங்க, sir, here we are producing engineers, in India you are producing only engineering கிராஜுவேட்ஸ்னா. புரியுற மாதிரி சொல்லியாண்ணா, இங்கே படிச்சுட்டு வெளியில் வர்றவன்லாம் ஒரு உலகத்தில் பெரிய பாலத்தை ஒரு நினைச்சார் இல்லையா, இப்போ ஒரு பெரிய ஸ்டேடியத்தை கட்டுறார் இல்லையா. திங்க் பிக், பெருசாக என்ன கட்டலாங்கிறத அவனே தெரிஞ்சுக்கிட்டு டாக்டரேட் முடிச்சுட்டு வெளியில் வருவான் சார். அங்கே முப்பது சப்ஜெக்டில் இருபது சப்ஜெக்டை வந்து அரியர்ஸ் வச்சு ஏழு வருஷம் ஒவ்வொன்றா படித்து பாஸ் பண்ணுவான் சார். இந்த வடிவேல் சொல்லுவானே, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான், அது மாதிரி நானும் கிராஜுவேட் தான் ரோட்டில் நிற்பான் சார். அவனை போய் இதோட கம்பேர் பண்ணாதீங்க sir. Eighty percent of the engineering graduates in India are unemployable. Ninety percent of the arts graduates in India were அன்ட்ரைனபிள்ங்கிறான்.
ட்ரைனிங்கே கொடுக்க முடியாதுங்கிறான். சரி, படிப்புன்னா எல்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆங்கிலத்தில் பேச தெரியாது, தமிழில் தப்பு இல்லாமல் பேச தெரியாது, ஆனால் நானும் படித்தவன், உனக்கு எப்படி வேலை கிடைக்கும்? அஞ்சு லட்சம் பதவிகள் காலியாக இருக்கின்றன, இராணுவம் உட்பட. ஐம்பது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான். காரணம் நீங்கள் தான். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானுந்தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினார் போலாம் கல்லாதான் கற்ற கவி. மயில் ஆடுறதை பார்த்துட்டு வான்கோழி, நானும் எனக்கும் சிறகு இருக்கு இறகு இருக்குன்னு ஆடினா எவ்வளோ கேவலமாக இருக்கும். அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. ஒழுங்கா படித்தவன் அவனை பார்த்துட்டு படிக்காதவன் நானும் கிராஜுவேட்னா என்ன யூஸ்? இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்கிறேன், இந்த சமுதாயத்தில் படித்து முடித்து வெளியில் வந்த பிறகு நீ இந்த உலகத்தோடு போட்டி போட்டு வெற்றி பெறக்கூடிய மனிதனாக வந்து உன்னை பார்த்து அத்துணை பேரும் வணங்க வேண்டும் வாழ்த்த வேண்டும் என்ற நிலையிலே நீ வாழ வேண்டுமா? டெட் வெயிட் என்று சொல்லுவார்களே, வீட்டிற்கும் நாட்டிற்கும் பாரமாக. அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னு சொல்லிட்டு போயிட்டான். என்ன அர்த்தம் தெரியுமா? வீட்டுக்கு நாட்டுக்கும் பாரமா இருக்கிற பிள்ளைங்களை பெற்று இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கறத விட அந்த அம்மா அப்பா பிள்ளை பெக்காமலே இருந்திருக்கலாமேன்னு சொல்லி நினைப்பாங்களாம். அதை மாதிரி இருக்கணுமா? முடிவு செய்து. நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கணும்னா அவர் சொன்ன அகாடமியில ஒழுங்கா படி, ரெண்டாவது சொன்ன மாதிரி இருக்கணும்னா ஊர்லேயே இரு, அவ்வளவுதான். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? நான் சொல்லுவது அத்துணையும் நிதர்சனமான உண்மை. வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. நூல் என்று சொல்லுவது புத்தகங்களை. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நண்பர்களே, நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து வாசி பழக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். தயவு செய்து. எல்லாரும் அறிவாளி ஆகணும்னு நினைக்கிற, நமக்கு நிறைய அறிவு வேணும்னா நிறைய புத்தகத்தை படிக்கணும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. எவ்வளவு படிக்கிறியோ அவ்வளவு தாண்டா அறிவுன்ட்டான். நண்பர்களே, நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே மேன்மையானவர்கள். பட்டப்படிப்பு முடிந்தவுடன் புத்தகங்களை தூக்கி மூடையில எறிந்துவிட்டு மூளையில எறிந்துவிட்டு நான் படிப்பு முடிஞ்சு போச்சுன்னு எவனா நினைச்சான்னா வாழ்க்கையில நினைத்த உயரத்தை அடையவே முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் நமக்கு படிக்க கற்றுக் கொடுக்கின்றன. அதன் பிறகு கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். பாட புத்தகங்களும் கரும் பலகைகளும் வாழ்க்கையை சொல்லித்தராது. மதிப்பெண்களை தாண்டி கல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாடப்புத்தகத்தை தாண்டி படிப்பை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஜெயகாந்தன் அழகாக சொல்லுவார், நீ நூலகத்திற்கு போ, நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும்.
அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும், புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும் என்பார். கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலம் அதன்படி நடப்பதன் மூலம் மட்டுமே நீ இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இதை எதற்காக சொல்லுகின்றேன் தெரியுமா நண்பர்களே? இந்த புத்தகங்கள் என்ன செய்யும் தெரியுமா? ஏன் படித்தவர்கள் கொண்டாடுகிறோமே, ஏன்? Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. Simple technique. Anyone who stops learning is old. Anyone who keeps on learning, whether this happens in twenty or eighty, regardless of their physical capacity, they will be respected in every corner. A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. நான் உலகத்துல எந்த தலைப்பை கொடுத்தீங்கன்னாலும் கையில பேப்பர் இல்லாம பேசுவான் லாரி கிங்னு. அர்த்தத்தோட இருக்கும், தலைப்பை விட்டு தள்ளி போக மாட்டான். படிப்புன்னா கல்வின்னா ஐஏஎஸ்னா அதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசுவான். அவன்கிட்ட கேட்குறாங்க, அவன் சொல்றான், நான் சின்ன வயசுல நிறைய புத்தகங்கள் லைப்ரரியில் இருந்துச்சு, அதை படிக்காம விட்டேன்டா. ஒரு நல்ல நூலகத்தை உண்டாக்கி கொடுங்க. ஐஏஎஸ்னுடைய அடிப்படை ஒரு நல்ல நூலை செலக்டிவ் புக்ஸாக எடுத்து வைங்க. படிப்பின் மீது ஆர்வமுள்ளவர்கள் பழமரத்தை தேடி ஓடும் வௌவாலை போல வருவார்கள் உங்களிடத்திற்கு. அதுதான் இந்த புத்தகங்கள் செய்யும். அதுதான் புத்தகங்களினுடைய சிறப்பு. இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். நண்பர்களே, படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே பழக்கமாக கொண்டவர் நேரு. ஏன் அவ்வளவு தூரம்? நீங்கள் எல்லாம் படித்தால்தான் உங்களால் இந்த பாரதத்தை ஆள முடியும், பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது உளுந்து இறந்தே போனார் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம். வேற என்ன சொல்லணும் படிப்பை பத்தி? கல்வி என்ன செய்யும் தெரியுமா? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய ஒரு வரி, என்னை போன்றவர்களுடைய ஒரு உரை உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டு விடும். அதுதான் புத்தகங்களினுடைய மகிமை. இளைஞர்களாக நிறைய பேர் பின்னால் உட்காந்துருக்கீங்க. பின்னாலன்னு ஏன் சொல்றேன்னா, the best brain of the nation may be found in the last benches of the classroom.
இதை ஏன் சொல்றேன்னா, பெரும்பாலான சாதனைகள் இளமையின் சாதனைகளே. எந்த வயசுல இருந்து அவர் ஆரம்பிச்சார் வாழ்க்கைன்னு சொல்லி பார்த்து கேளுங்க, வியந்து போவீர்கள். அலெக்சாண்டர் பாரசீகத்தின் மீது படையெடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு. ஜான்சி ராணி வாளெடுத்து குதிரை சவாரி சுதந்திரத்திற்காக ஏறி குதிரையிலே சவாரி செய்த போது அவருடைய வயது பத்தொன்பது. நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த போது அவனுடைய வயது பதினெட்டு. கவிஞர் செல்லி உலக புகழ்பெற்ற கவிதை எழுதிய போது அவனுடைய வயது இருபத்தி ஒன்று. பிரபஞ்சத்தின் பிரமாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னை விஞ்ஞானியாக அறிமுகப்படுத்தி கொண்டு நியூயார்க் நகர வீதியிலே நெஞ்சை நிமிர்த்தி நடந்த போது அவனுடைய வயது இருபது என்பது. சாதனைகளில் பெரும்பானவை இளமையின் சாதனைகளே. நம் இளைஞர்கள் என்ன செய்கிறீர்கள்? குடிப்பதற்கு செலவு செய்கின்ற பணத்தை படிப்பதற்கு செலவு செய்யுங்கள், நீங்களும் முன்னேறுவீர்கள், இந்த நாடு முன்னேறும். அதுதான் நிதர்சனம். சரி, படிப்பினோட அருமை தெரியுது, கல்வியினுடைய பெருமை தெரியுது. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா நான் என்ன செய்யணும்? அவர் சொன்னாரு எத்திக்ஸ் வேல்யூஸ்னு. ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய கடமை. ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியும் ஒழுக்கத்தின்பால் பட்டது. எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் முடியல? இளைஞர்களே, ஒரு அதிகாலை பொழுதிலே எழுந்து நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, அதை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன? மற்றவர்களுக்கு தெரிந்தால் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு இன்றைய இளைஞர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் அறிவேன். அதை விட்டொழித்தால் you be the change you want. இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணுமா, நீ உன்னை முதல்ல மாத்து. மனதை, அதுக்கு என்ன செய்யணும்? மனதை ஒரு பொக்கிஷம் போல பாதுகாக்க வேண்டும். மனதிற்குள்ளே நல்ல எண்ணங்கள் மட்டும் உள்ளே போக அனுமதி. களை எடுப்பதை போல கெட்ட எண்ணங்களை ஒரு காவல்காரனை போல இருந்து தடுத்து நிறுத்து. நல்ல எண்ணங்கள் உன்னுடைய மனதிலே செல்லும் போது உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நினைத்ததை சாதிப்பதற்கு போதுமான அளவு நேரம் கிடைக்கும். உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வம், ஒழுக்கம் இல்லா உயர்வேர் அறிவும், மனச்சான்றில்லா மணமகிழ் போகமும், மனித நேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் செறிதலா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கை இல்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே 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 என்பதை இளைஞர்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒழுக்கம் இருக்கு. அடுத்து எல்லாரும் சொல்றானே, வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போறதுன்னா அடிப்படை என்ன தேவை? நண்பர்களே, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். பாரதி. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர்.
நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். பாரதி. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. அவனுடைய வழியில கண்ணதாசன். எல்லாரும் என்ன சொல்றான்? நினைக்கிறத பெருசா நினை. வள்ளுவர் என்ன சொல்றாரு? எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின். பொருள் உங்களுக்கு புரியும். ஒரு மனிதனை உயர்த்துவது நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் சொல்வது நூறு புத்தகங்களில் உள்ள கருத்துக்கள். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ, மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். எமர்சன். ஒரு பெரிய காரியத்தை நீ சிந்தித்து செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது அதை செயல்படுத்துகின்ற சக்தி தன்னால் உன்னிடம் வந்து சேரும். வால்டேர். நான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆன்மா, என்னால் எல்லாம் முடியும். All power is within you, you can achieve anything and everything, don't believe that you are weak. Vivekanandar. ஒரு பெரிய காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணும்போது அதை செய்து முடிக்கக்கூடிய சக்தி உன்னால் வந்தே தீரும். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. இப்போ நான் உங்க எல்லாரையும் பார்க்குறேன். I see something in you. Simple இங்கிலீஷில் சொல்கிறேன். I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique, but all of us have something special that makes you beautiful. Do you know what makes you beautiful? If you find it out, you are successful. ஒவ்வொருவரிடம் தனிப்பட்ட ஒரு திறமை ஒளிந்து கிடக்கிறது. அது என்ன என்று எனக்கு தெரியாது, நீ தான் கண்டுபிடிக்க வேண்டும். நீ கண்டுபிடித்த மாத்திரத்திலேயே வெற்றி என்னும் அடியை எடுத்து வைக்கின்றாய். ஆயிரம் உதாரணங்கள் சொல்ல முடியும் என்னால். Take up an idea, make that one idea your life, think of it, dream of it, live on that idea. Let your brain, muscles, nerves and every part of your body be full of that idea. That is the way to success. இப்போ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாரு. எப்படிப்பட்டது ஒரு முயற்சி, எப்படிப்பட்ட ஒரு உழைப்பு, எப்படிப்பட்டது ஒரு திங்கிங், பாசிட்டிவ் பாசிட்டிவ் திங்கிங் என்று நிச்சயமாக நிச்சயமாக நம்மால் முடியும் என்றால் இந்த பிரபஞ்சம் உனக்கு அதை கொடுத்தே தீருமடா.